Hi guys, welcome back to Kombai Studios. உங்கள் விறுவிறுப்பான தொடர். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா பகுதி ஒன்று நம்ம அந்த கப்பீஸை பற்றி போட்டிருந்தோம். நல்ல வரவேற்பு கைஸ். எல்லாமே நான் ரொம்ப பேர் வந்து அதில் வந்து நிறைய கேள்விகள்லாம் கேட்டிருந்தாங்க. எப்படி மானியங்கள் கவர்மெண்ட் சைட்லேருந்து நமக்கு தமிழக அரசாங்கத்திலேருந்து எவ்வளோ மானியம் கிடைக்குது, எப்படி பண்ண முடியும், இப்படி சில கேள்விகள்லாம் வந்திருந்தது. எனக்கு தெரிந்த அளவில் தெரிந்த மட்டும் நான் சொல்கிறேன். அதை வந்து நீங்கள் வாட்ச் பண்ணி என்னென்ன பண்ணணும் ப்ரோசஸ்ஸு அதை வந்து நீங்கள் டார்கெட் பண்ணி காமிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தமிழக அரசாங்கம் தரக்கூடிய சலுகைகள் அதையும் நான் வந்து வர வர வரக்கூடிய தொகுப்பிலேயே சொல்லுவேன். எல்லாமே ஸ்கிப் ஸ்கிப் பண்ணி போயிடாமல் கடைசி வரையுமே ஸ்டே பண்ணி அழகாக இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஜஸ்ட் ஒரு நாலு நிமிஷம் வீடியோ தான் கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா அரசாங்கத்துக்கிட்ட போய் நம்ம வந்து கேட்குறதோட நம்ம வந்து இந்த வண்ண மீன்களை இந்த அலங்கார மீன் வளர்ப்பிலே எந்த அளவுக்கு சாதனை செய்திருக்கிறோம் என்பதை முதல்ல பார்க்கணும். இப்போது நம்முடைய அந்த வீடியோ வைஸ், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மீடியாவில் நிறைய பேர் வந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் வந்து எடுத்து போடுறாங்க. ஸோ அதே சமயத்தில் இது வந்து கவர்மெண்ட் பக்கம் போய் சேரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். வீடியோஸ் நிறைய எடுத்து போடுங்க. அதே சமயத்தில் நீங்கள் செய்யக்கூடிய அந்த ஒரு குவாலிட்டி அண்ட் குவான்டிட்டி அந்த ஒரு ஒரு ப்ரூவ்மெண்ட்டை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா, ஒரு அச்சீவ்மெண்ட்டை கொடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து நம்முடைய தமிழக அரசாங்கத்தை திரும்பி பார்க்க வைக்கும். அது போலவே மீன்வளத்துறையை நீங்கள் இதை நாடி சென்று இது போன்ற நாங்கள் வந்து அலங்கார மீன் வள வளர்ப்பிலே நாங்கள் மிகவும் ஆர்வமாக இருக்கிறோம். ஆகவே எனக்கு வந்து நீங்கள் ஏதாவது ஒரு வகையிலே எனக்கு ஒரு ச ஒரு மானியம் தந்து இந்த ஒரு தொழிலை மென்மேலும் சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு இதை கொடுத்தீர்களானால் ரொம்ப கடமைப்பட்டு சொல்லிட்டு நம்ம ஒரு ஒரு இது ஒன்று கொடுப்போம், அப்ளிகேஷன் கொடுப்போம். அந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா மீன்வளத்துறை அதில் கொண்டு போய் அதை கொடுத்துட்டீங்கன்னா அலங்கார மீ மீன் வளர்ப்பு என்று சொல்லி அதில் வந்து அதை ஃபுல்லாக அந்த அப்ளிகேஷனை நீங்கள் எல்லாம் ஃபுல் பயோடேட்டா உங்களுடைய எதுலேருந்து லிஸ்ட்லேருந்து என்னென்ன பண்ணியிருக்கீங்க, என்ன சாதனைகள், எத்தனை வந்து சேல் பண்ணுறீங்க, ஒரு மா வாரத்திற்கு எவ்வளவு சேல் ஆகுது, அதே சமயத்தில் ஒரு மாதத்துக்கு எவ்வளோ சேல் ஆகுது, இதற்குண்டான அந்த சராசரி கணக்குகளை அழகாக நீங்கள் அப்டேட் பண்ணலாம். அதே போல் இந்த மீன் வளர்ப்பிலே பார்த்தீங்கன்னா அலங்கார மீன் வளர்ப்பிலே பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வெரைட்டி ஃபஸ்ட்டு பண்ணுவோம். நிறைய வெரைட்டிகளை பண்ணாமல் ஒரு நாலஞ்சு வெரைட்டி நான் சொல்லக்கூடிய பர்டிகுலர் வெரைட்டிஸ் அந்த வந்து எஃப்ஆர் ஃபுல் ரெட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கப்பீஸ் அந்த ஒரு அலங்கார மீன், அது போலவே பர்பிள் பிக் இயர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ஒரு ஐந்து ஒரு விஷயங்களை மட்டுமே எடுத்துக்கொண்டு நீங்கள் செய்யலாம். இப்போ பியூர் ஒயிட் ஸ்ரீலங்கன் கப்பீஸ், அது போலவே அந்த black full black big ears என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு மீனை மீன்களை ஒரு ஐந்து மீன்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து நீங்கள் எப்படி வளர்க்க வேண்டும் என்பதை நான் சொல்லிவிடுகிறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து அல்லது ஒரு பத்து ஜோடிகளை ஒன்றாக எடுத்து நம்முடைய இந்த டப்புகளில் கரெக்டாக தண்ணிகளை வந்து நீங்கள் கரெக்டாக செட் பண்ணி அந்த தண்ணிகள் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதுக்குள்ள தேவையான அந்த ஒரு பிஹெச் லெவல் கரெக்டாக இருக்கிற மாதிரி பண்ணிங்கன்னா அந்த ஒரு குட்டிகளும் நன்றாக ஈன்று கொடுக்கும். அது போன்ற குட்டிகள் ஈன்றாலும் அந்த குட்டிகளை வளர்க்கக்கூடிய என்ன மாதிரியான ஃபீடு அது கொடுக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிமியா, அது போலவே மொய்னா மொய்னா கல்ச்சர், அது போன்ற கல்ச்சர்களை எல்லாம் நீங்கள் வந்து அதை கொடுத்து குட்டிகளை வந்து வளர்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். இப்போ வந்து நான் பார்த்தீங்கன்னா அந்த என்னுடைய அந்த ப்ரொஃப அந்த ஸ்க்ரீன்லேயே அந்த மீன்களை எல்லாம் நான் காட்டுகிறேன். அதை எந்தெந்த மீன்களை நாம் வந்து க செய்தால் நம்முடைய இந்த அடுத்தடுத்த கட்டத்தில் நம்முடைய அந்த மீன் வள அலங்கார மீன்களை வளர்த்து சென்று சென்று கொண்டிருக்கலாம் என்பதை நான் வந்து அந்த நீங்கள் ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கணும். அந்த பிக்சரை பாருங்கள், ஸ்க்ரீனில் வரக்கூடிய பிக்சரை. ஸோ இந்த மானியம் என்பது நம்முடைய நம் நேரிலே போய் சென்று அவரிடம் முறையிட முறையிடுவதை விட கண்டிப்பாக அவர்கள் நம்மை நாடி வருவது மிகவும் சா சான்றதாக இருக்கும். இப்போது கேரளா கவர்மெண்ட் அந்த அளவுக்கு பண்ணி அவங்களுக்கு சலுகை பண்ணி கேரளாலே நம்ம இம்போர்ட் பண்ணுறோம். அதே வந்து நம்ம ஏன் நம்ம வந்து கேரளாவில் இம்போர்ட் பண்ணக்கூடாது அப்படின்றத ஒரு பேஸ் பண்ணுங்க. அவங்களோட குவாலிட்டியை வச்சு நம்முடைய குவாலிட்டியை மிக்ஸ் பண்ணி ரெண்டு குவாலிட்டியை ஒன்று சேர்ந்து குவான்டிட்டியும் அதிகமாக குட்டிகளை நாம் எடுத்தோமானால் என்னென்ன மாதிரி அதற்கு உண்டான அந்த ஒரு பேசிக்ஸ் என்ன என்ன பண்ணணும், என்ன பண்ணால் இதை வந்து நம்ம அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லலாம் என்பதெல்லாம் வந்து நீங்களே தன்னுடைய சுய சுய ஆராய்ச்சி மூலமாக செய்து பார்த்து கண்டிப்பாக இந்த ஒரு லெவலை நீங்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு சென்றீங்களானால் உங்களுடைய தொழில் வந்து மிக அரிதாக அழகாக மிகவும் ஒரு சுவாரஸ்யமாக ஒரு ஈடுபாடாக நீங்கள் செய்தீர்களானால் நன்றாக இது வந்து அமைந்து விடும் என்று சொல்லிக்கொண்டு அடுத்த ஒரு அழகான ஒரு வீடியோவில் உங்களை வந்து உங்களை வந்து மறுபடியும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் கோம்பை ஸ்டுடியோஸ் சிவா. நன்றி, வணக்கம். Thank you guys.